வெற்றி தீபா கிட்ட ஜெகன் மோனிகாவை பத்தி கேட்க தீபா துளசி லைஃப்ல என்னெல்லாம் நடந்துச்சோ எல்லா விஷயத்தையும் வெற்றி கிட்ட சொல்றாங்க. அதை கேட்ட வெற்றிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. துளசி இவ்வளோ நல்லவங்களா, எனக்கு இப்போதான் அவங்க மேல இருக்கிற காதல் இன்னும் அதிகமாகுது அப்படின்னு அதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுவாரு. இன்னொரு பக்கம் அஞ்சலி வீட்டில் இருக்கிறது ரொம்ப போர் அடிக்குது, அட்லீஸ்ட் வீட்டுக்கு வெளியில இருக்கிற லான்லையாவது ஒரு வாக்கிங் போயிட்டு வரலாம் அப்படின்னு மகேஷை கூப்பிட, அதுக்கு எப்படியும் நாம் அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு மகேஷ் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டு அதை ஏதேதோ காரணத்தை சொல்லி தடுக்கணும்னு பாக்குறாங்க. இருந்தாலும் அஞ்சலி பிடிவாதம் பிடிச்சதுனால அப்போ மகேஷ் வந்துட்டு சரி வா போலாம் அப்படின்னு பாதி தூரம் கூட்டிட்டு போயிட்டு அஞ்சலியை பயமுறுத்துற மாதிரி வெளியில நாய் இருக்கு, நான் அதை கட்டி போடல, உன்னை பார்த்தா கண்டிப்பா குலைக்கும், உனக்கு நாய்னா பயம், நான் போயிட்டு கட்டி போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஆக்ட் பண்ண உடனே அஞ்சலி இல்லை எனக்கு நான் அந்த ஞாபகமே இல்லை, பரவாயில்ல வேண்டாம் விட்டுருங்க, நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலி வந்துட்டு வீட்டுக்கு வேலை செய்கிறவங்க எப்போ வருவாங்க, எத்தனை மணிக்கு வருவாங்க, நான் அவங்கள கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறாங்க. மறுநாள் காலையில் எந்திரிச்சதுமே மகேஷ் கிட்ட அதை பற்றி கேட்குறாங்க. வேலை செய்கிறவங்களா வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்க அதுக்கு மகேஷ் வந்துட்டு இல்லை அவங்க வரல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்க ஃபோன் பண்ணி கேட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஃபோன் பண்ணுங்க, அவங்க வீடு எங்கே இருக்குன்னு கேளுங்க, நாம அவங்கள அங்கேயே போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொன்னதுமே மகேஷ்க்கு என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியல. இல்லை அவங்க கிட்ட மொபைல்லாம் கிடையாது, நானே வேற ஒருத்தர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவேன், அவங்க சொல்லுவாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஆனாலும் மகேஷ்குள்ள இவ ஏன் யாரோ ஒருத்தருக்காக இப்படி வந்து பேசிட்டு இருக்கான்னு தெரியலையே அப்படின்னு டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் கவினோட அம்மா கவின் குடிப்பழக்கத்தை விடணும் அப்படின்றதுக்காக அவங்க வீட்டில் வேலை செய்கிற ஒரு லேடி கிட்ட ஒரு மருந்தை வந்து வாங்கிட்டு வர சொல்லி சொல்றாங்க. அந்த மருந்தை பாலில் கலந்து கவினுக்கு வந்து கொடுக்குறாங்க. இருந்தாலும் கவின் குடிப்பழக்கத்தை விடவே இல்லை. பயங்கரமா குடிச்சிட்டு அவரோட ரூம்ல மயங்கி கிடந்திருப்பாரு. இதை பார்த்து அவங்க அம்மா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வெற்றியோட ஜாதகத்தை கொடுத்து ஒரு ஜோசியர்கிட்ட ஜாதகம் பார்க்குறாங்க. அப்போ அந்த ஜோசியர் வந்துட்டு அவர் ம அவருக்கு வந்து யாரோ வந்து மந்திரம் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால நான் ஒரு தாயத்தை கொடுக்குறேன், அந்த தாயத்தை அவர் கையில கட்டுங்க, அவருக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லி அந்த தாயத்தை கொடுத்துட்டு போறாங்க. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.